பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வழக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சென்னை உயர்நீதிமன்றம் 10-06-2025 மாநிலத்திற்கு செலுத்த வேண்டிய RTE நிதியை NEP 2020 உடன் இணைக்க தேவையில்லை. சமக்ர சிக்ஷா திட்டத்தின் RTE கூறுகளை இணைப்பதை நீக்கி நிதியை வழங்குவது குறித்து பரிசீலிக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் மையத்திற்கு உத்தரவிட்டுள்ளது. வழக்கினுடைய விவரம்: 2024-25 கல்வியாண்டிற்கான சேர்க்கை செயல்முறை தொடக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிடக் கோரி பொது நலனுக்காக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டது. RTE கடமைகளை நிறைவேற்றுவதற்கான மத்திய அரசின் பங்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் மாநில அரசுக்கு செலுத்த வேண்டிய நிதியை NEP 2020 உடன் இணைக்க வேண்டியது அவசியமில்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் RTE கூறுகளை இணைப்பதை நீக்குவது குறித்து பரிசீலித்து அதற்கு ஏற்ப நிதியை வழங்குமாறு உயர்நீதிமன்றம் மையத்திற்கு உத்தரவிட்டுள்ளது. 2024-25 கல்வியாண்டிற்கான சேர்க்கை செயல்முறையை தொடங்க அதிகாரிகளுக்கு உத்தரவிடக் கோரி பொதுநலனுக்காக உயர்நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டது. நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதன் மற்றும் நீதிபதி வி. லட்சுமி நாராயணன் ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச், சட்டத்தின் கீழ் மத்திய அரசு தனது கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். சமக்ரா சிக்ஷா திட்டத்தை செயல்படுத்துவது தேசிய கல்விக் கொள்கை 2020 உடன் இணைக்கப்பட்டுள்ளது என்பது உண்மைதான். ஆனால் RTE சட்டத்தின் கீழ் கடமை தானாகவே சுயாதீனமானது. சட்டத்தின் பிரிவு 7 சட்டத்தின் விதிகளை நிறைவேற்றுவதற்கு நிதி வழங்குவதற்கு மத்திய அரசும் மாநில அரசுகளும் ஒரே நேரத்தில் பொறுப்பேற்கின்றன என்று கூறுகிறது. சட்டத்தின் பிரிவு 7/3 மாநில அரசுகளுடன் கலந்து ஆலோசித்து அவ்வப்போது தீர்மானிக்கக்கூடிய துணைப்பிரிவு 2இல் குறிப்பிட்டுள்ள செலவினத்தின் சதவீதத்தை வருவாய்க்கு உதவியாக மாநில அரசுக்கு மானியமாக வழங்க வேண்டும் என்று சட்டத்தின் பிரிவு 7/3 கட்டளையிடுகிறது. எனவே RTE கடமைகளை நிறைவேற்றுவதற்கான மத்திய அரசின் பங்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் மாநில அரசுக்கு செலுத்த வேண்டிய நிதியை தேசிய கல்விக் கொள்கை 2020 உடன் இணைக்க வேண்டிய அவசியம் இல்லை. மாநில அரசு ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருப்பதால் இது தொடர்பாக எந்த பிணைப்பு உத்தரவையும் பிறப்பிக்கும் நிலையில் நாங்கள் இல்லை.
மனுதாரர் சார்பில் வழக்கறிஞர் என். பொன்ராஜ் ஆஜரானார். பிரதிவாதி தரப்பில் கூடுதல் அரசு வழக்கறிஞர் ஜெ. ரவீந்திரன் ஆஜரானார். வழக்கின் உண்மை பின்னணி: மனுதாரர் எழுப்பிய பிரச்னை என்னவென்றால், குழந்தைகள் இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமைச் சட்டம் 2009-ன் கீழ் சேர்க்கை செயல்முறை சரியான நேரத்தில் தொடங்கப்படவில்லை. கல்வியாண்டு தொடங்குவதற்கு முன்பு 2025 மே இரண்டாவது வாரம் வரை குழந்தைகளின் சேர்க்கை நடைபெற வேண்டும் என்றாலும், சட்டத்தின் கீழ் சேர்க்கைக்கான ஆன்லைன் விண்ணப்பங்களை பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று சுட்டிக்காட்டப்பட்டது. நீதிமன்றத்தின் பகுத்தறிவு: 2009 ஆம் ஆண்டு சட்டத்தின் விதிகளை குறிப்பிட்டு, சட்டத்தின் பிரிவு 12 பிரிவு 1C இல் குறிப்பிடப்பட்டுள்ள ஆணையின்படி, தனியார் பள்ளி நிர்வாகங்கள் பொருளாதார ரீதியாக நலிவடைந்த பிரிவுகள் மற்றும் பின்தங்கிய குழுக்களைச் சேர்ந்த குழந்தைகளை அனுமதித்து, தொடக்க நிலை வகுப்புகளில் 25% வரை கட்டணம் வசூலிக்காமல் கல்வி வழங்கி வருகின்றன என்று பெஞ்ச் விளக்கியது. சட்டத்தின் பிரிவு 12/2 இன் கட்டளையின்படி மாநில அரசு அவர்களுக்கு பணத்தை திருப்பித் தர கடமைப்பட்டுள்ளது. பல்வேறு முன்னுதாரணங்களின் அடிப்படையில் சட்டப்பூர்வ விதிகளை ஆராய்ந்ததில், இந்த ஒதுக்கீட்டின் கீழ் சேர்க்கப்பட்ட குழந்தைகள் கல்வியாண்டின் தொடக்கத்திலேயே அந்தந்த சுற்றுப்புற பள்ளிகளில் சேரும் வகையில் RTE சட்டத்தின் கீழ் சேர்க்கை செயல்முறையை சரியான நேரத்தில் தொடங்க மாநில அரசு கடமைப்பட்டுள்ளது என்று பெஞ்ச் குறிப்பிட்டது. சட்டத்தின் பிரிவு 7/5இன் கீழ் சட்டத்தின் விதிகளை செயல்படுத்துவதற்கு நிதி வழங்குவதற்கு மாநில அரசு முதன்மை பொறுப்பை கொண்டுள்ளது. எனவே சட்டத்தில் நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவை பின்பற்றி பணத்தை திரும்ப பெற மாநில அரசு உத்தரவிடப்படுகிறது. திருப்பி செலுத்தும் தொகை தன்னிச்சையாக இருக்க முடியாது. இது தமிழ்நாடு இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமைக்கான குழந்தைகள் உரிமை விதிகள் 2011 விதி 9 இன் பிரிவு 12(2) இன் படி இருக்க வேண்டும் என்று அது கூறியது. மேலும் 2024-25 நிதியாண்டில் SSSக்கான மொத்த தொகை ரூபாய் 3,585.99 கோடி என்பது கவனிக்கப்பட்டது. மத்திய அரசின் பங்கு 2,151.59 கோடி என அறிவிக்கப்பட்டுள்ளது. RTE கூறு 200 கோடிக்கு குறைவாக இருக்க வேண்டும் என்பதை குறிப்பிட்டு, இந்த தலைப்பின் கீழ் மத்திய அரசின் பங்கை விடுவிப்பதில் எந்த சிரமமும் இருக்க முடியாது என்று பெஞ்ச் கூறியது. எனவே SSS இன் RTE கூறுகளை இணைப்பதை துண்டித்து அதற்கேற்ப நிதியை வழங்குமாறு மத்திய அரசுக்கு நாங்கள் அறிவுறுத்துகிறோம் என்று ரிட் மனுவை தள்ளுபடி செய்யும் போது அது கூறியது.
காரணம் தலைப்பு வி. ஈஸ்வரன் எதிர் தமிழக அரசு, வழக்கு எண் WP number 18427 of 2025. மேலும் இந்த NEP அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். தேசிய கல்விக் கொள்கை NEP 2020 என்பது இந்திய கல்வி முறையின் விரிவான சீர்திருத்தமாகும். இது இந்தியாவை அறிவுசார் சமூகமாக மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இது கல்வியில் தரம், அணுகல், சமத்துவம், மலிவு மற்றும் பொறுப்புணர்வை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்துகிறது. NEP 2020 விமர்சன சிந்தனை, படைப்பாற்றல் மற்றும் புதுமைகளை வளர்க்கும் ஒரு முழுமையான, நெகிழ்வான மற்றும் துறைகளுக்கு இடையேயான கல்வி முறையை கற்பனை செய்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்த சமக்ரா சிக்ஷா திட்டம் என்பது பள்ளி கல்வியை மேம்படுத்துவதற்கான ஒரு ஒருங்கிணைந்த திட்டமாகும். இது குழந்தைகள் இலவச மற்றும் கட்டாய கல்விக்கான உரிமையை சட்டத்தை RTE செயல்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த திட்டத்தில் முன்பள்ளி முதல் 12ஆம் வகுப்பு வரை அனைத்து குழந்தைகளுக்கும் தரமான கல்வி கிடைப்பதை உறுதி செய்ய பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. வணக்கம், நன்றி.